Aavani மாத பலன்கள், அதிர்ஷ்டம் தருகின்ற aavani மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசியினுடைய வாழ்க்கை உயர்ந்து சிறந்து பலவிதமான யோகங்களை அனுபவிக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் ஆட்சி பெறுகின்ற aavani மாதம். சிம்ம ராசியிலே ஒளிமயமான பிரகாசமான ஒரு வாழ்க்கை, ஒரு பேரும் புகழும் தருகின்ற வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியனாகப்பட்டவன் ஆட்சி பெறுகின்ற சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்ற மாதம். ஞானகாரகனோடு சேர்ந்து உலகத்துல பேரும் புகழும் கொட்டி தருகின்ற யோகம் கேதுவோடு சேர்ந்து, ஞானகாரகனோடு சேர்ந்து. இப்ப சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் அதிபதி, காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் அதிபதியும் அதே நேரம் நான்காம் அதிபதியும் சிம்ம ராசிக்கு இரண்டு, அதாவது ஜென்மத்திலிருந்து கேதுவோடு இருந்து பல சிரமங்களை கொடுத்தவர் இப்பொழுது தனஸ்தானத்துக்கு, சிம்மத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். 9 4 9க்குரியவர். அப்ப பூமிகளால் யோகம், பதவியால் யோகம், அரசாங்கத்தால் முன்னேற்றம். அரசு கிரகம் சிம்ம ராசியில வந்து சூரியன் வந்து ஒரு அரசு கிரகம். பெரும்பாலும் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஒரு நிர்வாக திறமை, ஒரு பெரிய பதவி, ஒரு அரசியல் என்றாலும் சரி, ஒரு அரசாங்கம் என்றாலும் சரி, ஒரு நிர்வாக திறமையோடு நல்ல பதவியில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கெல்லாம் சிறந்த பேரும் புகழும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் தருகின்ற ஒரு சிறந்த மாதம், அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற மாதம் இந்த aavani மாதம். இதுல வந்து எந்தவித மாற்றமே இல்லை. அப்ப அடுத்ததாக சிம்மத்துக்கு 3 10க்குரியவன், 3 10க்குரிய சுக்கிரன் 12ஆம் இடத்தில். இந்த 12ஆம் இடத்தில் யாரோட இருக்கிறார் அப்படின்னா புதனோட, அதாவது தனஸ்தானாதிபதி லாபாதிபதியோடு சேர்ந்து 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, செய்கின்ற தொழில் பல ஊர்களுக்கும் பல நாடுகளுக்கும் பல மாநிலங்களுக்கும் அந்த தொழில் சிறந்து விளங்கக்கூடிய, பயணங்கள் செய்யக்கூடிய, தயாரிக்கக்கூடிய பொருட்கள்லாம் பல மாநிலங்கள் பல ஊர்களுக்கு செல்லக்கூடிய நிலையில் அந்த தொழில் சிறந்து விளங்கும் அப்படின்னு அர்த்தம்.
அடுத்து சிம்மராசியில் இருக்கக்கூடிய அந்த புதன் சுக்கிரன் 12 இருக்கும் பொழுது கல்வி, மருத்துவம் சார்ந்த கல்வி, மருத்துவமனை தொழில், மருத்துவம் சார்ந்த கல்வி, இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய நிலை ஏற்படும். பிள்ளைகளுக்கு மருத்துவம் சார்ந்த கல்வி சிறந்து விளங்கக்கூடிய அந்த கல்வி கற்கக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து ஹோட்டல் ரெசிடென்சி புதுசாக கட்டி ஓப்பன், ஹோட்டல் ரெசிடென்சி ஓப்பன் பண்ணணும், கட்டி ஓப்பன் பண்ணணும். பெரிய கட்டடம், ஹோட்டல் ரெசிடென்சி கட்டி ஒரு திறப்பு விழா நிச்சயமாக நடக்கும். பிள்ளைகளுடைய திருமணம் அப்படியே ஊர் உலகமே மெச்சும்படி பிள்ளையுடைய திருமணம் நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பிள்ளைகளுடைய திருமணத்தால் நல்ல ஒரு முன்னேற்றம், பிள்ளைகளுக்கு முன்னேற்றம், உங்களுக்கு முன்னேற்றம். பிள்ளைகளுடைய திருமணத்தால் நல்ல முன்னேற்றம். ஏன்னா சிம்மராசிக்கு ஐந்தாமதி புத்திர ஸ்தானாதிபதி போய் எங்க உட்கார்ந்துருக்காரு? 11ஆம் இடத்துல. அப்ப பிள்ளைகளால் யோகம், பிள்ளைகளால் சிம்மராசிக்கு யோகம், அதே நேரம் பூர்வீகத்தால் யோகம், பதவியால் யோகம் சிறப்பு பெறுகின்ற நிலையில் ஏற்படுகின்றது. இப்போ aavani மாதம் என்றாலே நம்ம பெரும்பாலும் இந்த சூரியனை மையமாக வச்சு, சூரியன் வந்து ஜோதிட சாஸ்திரத்துக்கே மையமானவர், அவரை வச்சுதான் மற்ற கோள்கள். அப்ப இன்று அற்புதமா இந்த aavani மாதம் வந்து சூரியன் வந்து சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்ற யோகத்தை வைத்து தான் சிறந்த பலன்களை நாம் இங்க சொல்லிட்டு இருக்கோம். புரிஞ்சுட்டீங்களா? ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு இடத்துல போய் உட்கார்றாரு. ஆனா இந்த aavani மாதத்துக்கு மட்டும் மிகப்பெரிய சிறப்பு. இந்த சித்திரை மாசமும் aavani மாசமுமே வந்து உலகத்துக்கே பல அற்புதமான யோகங்கள் நடக்கும். புரியுது? அப்படிப்பட்ட ஒரு சிறந்த யோகம். நிறைய நடக்காத திருமணங்கள், அதே நேரத்தில் நிறைய புதுமனை புகுவிழா, அதே நேரத்தில் சிம்மராசிக்கு நிறைய புதுமனை புகுவிழா நடத்தி ஆகணும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல திருமண விழா நடக்கும், திருமணங்கள் நடத்தலாம், பிள்ளைகளுக்கு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டா? இவ்வளவு சிறப்பு அம்சங்கள் சிம்ம ராசிக்கு உண்டு. அதில் வந்து எந்தவித மாற்றமே இல்லை. சரி, இப்போ இது வந்து பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட யோகங்கள், தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் உங்கள் பிரம்மன், அதாவது உங்களுடைய தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கிறார். பிரம்மன் உங்களுக்கு ஒரு யோகத்தை தலையெழுத்தை அவங்க ஜாதகத்தை எழுதியிருக்கார். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில், உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன யோகங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் இருக்குது, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஒரு டைம் ஒதுக்குங்க. அற்புதமாக ஒரு நல்ல நேரத்தை ஒதுக்கி தெளிவாக திருப்தியாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கும்போது அது நீங்கள் அனுப்பின அந்த ஜாதக காப்பி நான் பலன் சொல்லும்போது உங்கள் முன்னாடி இருக்கணும், என் முன்னாடி இருக்கணும். ஒவ்வொரு விளக்கமாக கொடுக்கும்போது உங்கள் மனசு ஆனந்தப்படணும், சந்தோஷப்படணும். இந்த அளவுக்கு திருப்தியாக நான் எங்கேயும் கேட்டதில்லைன்னு சொல்லணும். ஏன்டா அந்த ஆளை பார்த்தோம் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. ஆக நிச்சயமாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. நல்ல குடும்பத்தோடு உட்காருங்க. உங்கள் பிள்ளைகளை எதிர்கால பிள்ளைகளை பக்கத்தில் உட்கார வச்சுக்கோங்க. உங்கள் மனைவியும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கோங்க. உட்காந்து உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். சரிங்களா? கீழே நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாலசித்தர் பாலஜனா, சித்தர் வாக்கு ஜோதிடம். நன்றி, வணக்கம்.